மானக்கஞ்ச நாயனார் சோழர் நாட்டில் சேனாதிபதி குடியில் பிறந்தவர் தான் இவர். அடியாருக்கு உதவும் தன்மை கொண்டவர். நெடுநாள் குழந்தை இல்லாமல் இருக்க இறைவனிடம் வேண்டி ஒரு பெண் பிள்ளை பெறாங்க. அப்பெண்ணை அழகும் வளமும் அறிவும் சிறக்க வளர்த்தார். இவரின் சிறப்பறிந்த கலிகாம நாயனார் மணமுடித்து தரும்படி பேசுகிறார். மானக்கஞ்ச நாயரும் அதை ஏற்றுக்கொண்டார். திருமணத்தன்று காலையில் ஒரு முனிவர் அங்கு வந்தார். மானக்கஞ்ச நாயனார் அவர் மகளை அழைத்து அந்த முனிவர் பாதம் தொட்டு வணங்கச் சொன்னார். வணங்கி எழுந்த அந்த பெண்ணின் கூந்தல் நீளம் கண்டு பஞ்சவடிக்கு பயன்படும் என்று கேட்டார் அந்த முனிவர். மானக்கஞ்ச நாயனார் தன் வாள் கொண்டு உடனே தன் பெண்ணின் கூந்தலை அறுத்து அந்த முனிவருக்கு தந்தார். அரும்பாடுபட்டு வளர்த்த அந்த பெண்ணின் வாழ்வு திருமணம் தடைபடும் என்று அவர் நினைக்கவில்லை. அதை அவர் பாக்கியமாக கருதினார். அனைத்தையும் பார்த்து கொண்ட கலிகாம நாயனார் அப்பெண்ணை அந்த நிலையிலே மனமேற்றுக் கொண்டார். இறைவன் அந்த இரு நாயனார்களுக்கும் காட்சி தர கூந்தல் மீண்டும் வளர்ந்தது. திருக்கடவூர் வாழ் அந்தணர் கலையர் குங்குளியம் அழைக்கப்படுற சாம்பிராணி வகையை சிவனுக்கு தூவம் போடுறதா தொண்டா வச்சிருக்காரு. நில மாடு கன்று எல்லாத்தையும் விற்று குங்குளியம் வாங்கி சிவனுக்கு படைச்சாரு. வீட்டில் உண்ண உணவு இல்லாமல் இரண்டு நாளாக குடும்பமே பட்டினியாக இருக்காங்க. தன்னோட சேர்ந்து தன் பிள்ளையும் பட்டினியாக இருக்கிறத பார்த்து அவரோட மனைவி தன் மாங்கல்யத்தை எடுத்து விற்று நெல் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. போகிற வழியில் எதிரில் குங்குளியம் விற்றுட்டு ஒரு மாட்டு வண்டியில் வரான். அதை பார்த்ததும் கையில் இருந்த தங்க தாலியை கொடுத்து அந்த ஒரு வண்டி குங்குளியத்தையும் கடவுளுக்கு படைக்கிறாரு. இரவாயும் கணவர் வராததால் மனைவியும் பிள்ளையும் பட்னியாக படுத்துடுறாங்க. இறைவன் அருளால் வீடு முழுவதும் நெல், பொன், ஆடை, அணிகலன் என எல்லாம் நிரம்பியது. திருப்பனந்தாள் செஞ்சடையப்பன் பூஜை செய்யும் ஆதிசைவர் வெளியூர் போகிறாரு. அதனால் மகள் மறுநாள் வந்து பூஜை செய்ய வராங்க. அப்போ பாவாடை அவிழ ஒரு கையால் அந்த பாவாடையை பிடிச்சிக்கிறாங்க அந்த பொண்ணு. இன்னொரு கையில் இறைவனுக்கு சாத்த மாலை வச்சுருக்காங்க. அந்த பெண்ணோட நிலையை அறிஞ்ச சிவபெருமான் லிங்கம் அந்த பொண்ணை நோக்கி முன்னாடி சாயுது. அந்த ஒரு கையில் இருந்த மாலையை அணிவிக்கிறாங்க அந்த பெண். மறுநாள் வந்த அந்த ஆதிசைவரால் நிமித்த முடியல அந்த சிலையை. அவங்களோட உற்றார் உறவினர் எல்லாரும் முயற்சி செஞ்சு பார்த்தாங்க, யாராலையும் முடியல. அரசர் இதை தெரிஞ்சு குதிரையும் யானையும் கட்டி இழுத்து பார்த்தாரு. கொஞ்சம் கூட அது அசையலை. இதை அறிஞ்ச குங்குளி கலையர் அங்கே வந்தார். ஒரு கயிறு எடுத்து ஒரு முனையை தன் கழுத்துலையும் மறுமுனையை சிவலிங்கத்திலையும் கட்டுறாரு. இழுக்கும்போது ஒன்று சிவலிங்கம் நிமிரணும், அப்படி இல்லாட்டி தன்னோட உயிர் போகணும் அப்படின்ட்டு அதை முயற்சி பண்ணுறாரு. இழுத்தது தான் தாமதம். சிலை உடனே நிமிர்ந்தது. இறைவன் குங்குளிய கலையர் உயிர் காத்து அருள் புரிந்தார். பொத்தப்பி நாட்டில் உடும்பூரில் வேடர் குலத்தில் பிறக்கிறார் திண்ணன். தந்தை நாகனுக்கு வயசாக வேடர் குல தலைவனாக ஆகுறான் திண்ணன். முதல் வேட்டைக்கு திண்ணனும் மற்ற வேடுவர் குல ஆண்களும் போகிறாங்க. அப்போது பன்னி வேட்டை ஆடுறப்ப எல்லாரும் பிரிஞ்சு போகிறாங்க. திண்ணன் மட்டும் பன்னியை திரத்தி போகிறான். அதை வெட்டி இரு கூறாக்குறான். திண்ணன் கூட இருவர் தவிர மிச்சம் யாரும் அங்கே இல்லை. நெடுந்தூரம் திரத்தி வந்ததில் பொன்முகலி ஆற்றுக்கு அருகில் வந்துடுறாங்க. அதை கடந்து மலை மீது ஏறினா குடுமித்தேவர் இருக்கிறத அறிகிறாரு திண்ணன். அவரை பார்க்க மலை மேலே போகிறாரு. மலை மேலே ஏற ஏற திண்ணனோட எண்ணங்கள் மாறுது. குடுமித்தேவரை பார்க்கணுன்ற பக்தி அதிகரிக்குது. திருக்காளத்தி மலையில் இருக்கிற அந்த லிங்கத்தை கண்டு ஆனந்த கூத்தாடுறான். உடன் வந்த ரெண்டு பேரோட பேச்சும் அவர் காதில் கேட்கல. இப்படி இந்த இறைவனை தனியாக விட்டுட்டு போனதை எண்ணி வருந்துறாரு. இறைவன் பட்னியாக இருக்கிறத நினச்சி வேட்டையாடின பன்னிக்கறியை சமைச்சு அதில் எது சுவையானதுன்னு கண்ணப்பனே சுவைச்சு பார்த்து சுவையாக உள்ளதை மட்டும் எடுத்து வச்சுக்கிறான். இறைவனுக்கு அலங்காரம் செய்ய பூக்களை எடுத்து தன்னோட தலையில் சொருகிக்கிறான். லிங்கத்தை குளிப்பாட்ட ஆற்றுலேருந்து தண்ணியை தன் வாயால் மோந்து கொண்டு போகிறான். கண்ணப்பனோட செ செருப்பு காலால் லிங்கத்தை சுத்தம் பண்ணுறான். வாயில் இருக்க தண்ணியை வச்சு இறைவனை குளிர்விக்கிறான். தான் தலையில் இருக்கிற பூவை சிவன் மேலே உதுத்து விடுறான். அவன் கொண்டு வந்த கறியை இறைவனுக்கு படைக்கிறான். மறுநாள் பூஜை செய்ய வந்த சிவகோச்சாரியார் அதை சுத்தம் பண்ணி ஆற்றில் போய் மூழ்கி வந்து பின்னாடி இறைவனுக்கு பூஜை பண்ணுறாரு. இது தினம் தினம் தொடருது. இறைவன் ஆச்சாரியார் கனவுல போகிறாரு. மறுநாள் வந்து கண்ணப்பனோட செய்ய பார்க்க சொல்கிறாரு. அப்போது சிவலிங்கத்திலிருந்து வலது கண் புறத்துலேருந்து ரத்தம் வருது. துடைக்கிறான், கழுவுறான், எது செஞ்சு பார்க்குறான், மருந்து போட்டு பார்க்குறான். ஆனால் ரத்தம் மட்டும் நிற்கலை. அவனோட வலது கண்ணை எடுத்து அந்த இடத்துல வைக்கிறான். ரத்தம் நின்றுது. உடனே மகிழ்ச்சியில் திளைக்கிறான். இடது கண்ணிலேருந்து ரத்தம் வருது சிவலிங்கத்துக்கு. கால் கட்டை விரலை எடுத்து இடது கண் இருக்கும் இடத்துல வைக்கிறான். அடையாளத்துக்கு தன்னோட இடது கண்ணை எடுக்க போகிறான். உடனே இறைவன் அங்கு காட்சி தந்து கண்ணப்பரை ஆட்கொண்டார்.